sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, புரட்டாசி மாதம் எட்டாம் நாள், சப்தமி திதி பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. மிருகசீரிடம் நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் அமுல்படுத்தி செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், பணவரவுகள், லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு எல்லாம் நிறைவாக நடக்கக்கூடிய ஒரு சுபமான நாளாக, சந்திரன் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு மிகவும் நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. அலுவலகங்களில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரத்தில் செய்யக்கூடியதை எட்டு மணி நேரத்தில் செய்ய சொல்லி ஒரே ஒர்க் ப்ரெஷரு, டார்ச்சராக இருக்குது என்கின்ற மாதிரியாக இருப்பவங்களுக்கு கூட நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், ஒரு அறிமுக அமைப்புகளில் நல்ல மாற்றம், நட்புகளில் கூட இன்றைக்கு ஒரு நல்ல பரிமாற்றம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஏற்றமான நாளாக இந்த நாள் மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமையும். கலைத்திறமை கொண்டிருக்கு. ஒரு நிலையில் எனக்கு வாய்ப்பு கிடைக்கணுங்க, இந்த வாய்ப்பு கிடைக்கணும், அரசு வேலைக்கான வாய்ப்பு, எல்லாத்தையுமே வாய்ப்புன்னு சொல்லிடலாம் இல்லையா? ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன், ஒரு சக்ஸஸ் கிடைக்கணும், அந்த இன்டர்வியூவில் இது வரைக்கும் நல்லா தான் பண்ணியிருக்கிறேன், ஆனால் என்னமோ இந்த மாதிரியான அமைப்புகளை தோற்றுக்கொண்டே இருக்கிறேன், இந்த மாதிரி தோல்வி மனப்பான்மையில் கடந்த காலங்களில் எதையும் சரிவர செய்ய முடியாமல் இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு கூட இனிமேல் வெற்றிகள் எல்லாம் கிடைக்கும், அதுவும் இந்த வாரத்திலேயே கிடைக்கும் என்பதற்கான அனைத்தும் நல்லபடியாக நகரக்கூடிய, எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய பணத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கிறார். பெண்களின் மூலமான தனவரவுகள், பணவரவுகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அவரவருடைய வயதிற்கேற்றாற்போல அம்மா மூலமான பணவரவு, அக்கா தங்கச்சிங்க மூலமான பணவரவு, மனைவி மூலமான, தன்மகள் மூலமான, தோழிகள் மூலமான பணவரவுகள். ஒரு பெண்கள்கிட்ட எதையாவது கொடுத்து வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா, அல்லது ஏற்கனவே கொடுத்துருக்கிறத அவங்கக்கிட்ட திரும்பி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, ரிஷபராசிக்கார ஆண்களுக்கு இன்றைக்கு பெண்களின் மூலமான பண லாபங்கள், தன வரவுகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடந்த காலங்களில் ஒரு கடனை கட்ட முடியாமல் போனவங்க, ஒரு சொல்லை காப்பாற்ற முடியாமல் போனவங்க, அல்லது இந்த இடத்துல இப்படித்தான் நடக்கணும் ஆனால் அந்த இடத்துல நடக்க முடியலன்ற மாதிரி ஒன்று தவற விட்ட ஒரு அமைப்பை கொண்டவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு அதை நிறைவேற்றி பார்க்கக்கூடிய, கடனை கொடுத்து விடக்கூடிய அளவிற்கு எல்லா வருமானங்களும் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு விளையாட்டு போன்ற அமைப்புகளோடு அறிமுகமும் அதன் மீது ஆர்வமும் ஏற்படக்கூடிய சுப நாள் ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாருக்கும் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே இன்றைக்கு ஓரளவிற்கு நல்ல சந்திரன் அர்த்த சந்திரனாக இருக்கிறார். அதாவது சப்தமி திதிக்கு வந்துட்டாலே பாதி ஒளிபெற இந்த சந்திரனாக, தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட சந்திரன் இன்றைக்கு ராசியில் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு. திரவ ரீதியிலான தொழில் பண்றவங்களுக்கு இன்றைக்கு நல்ல விதமான தன்மைகள் உண்டு. அதிலும் குறிப்பாக கருப்பு திரவம் என்று சொல்லப்படக்கூடிய கருப்பு நிறமும் திரவமும் கலந்திருப்பவர்களுக்கு இன்றைக்கு அமோகமான லாபங்கள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். அந்தஸ்து கௌரவம் இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். நண்பர்கள்ட்ட இன்றைக்கி கொஞ்சம் மனம் விட்டு பேசுவீங்க. எப்பா இதை இப்படி பண்ணலாம்னு நினைக்கிறேன், அதை இப்படி பண்ணலாம்னு நினைக்கிறேன், கரெக்டான சொல்லு, அல்லது நீ ஏதாவது அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பாரு என்கின்ற மாதிரியாக பால்ய பருவத்திலிருந்தே பழகி வந்து ஒரு உறவுக்கு நிகராக சொல்லக்கூடிய நண்பர்களிடம் இன்றைக்கு ஏதேனும் ஒரு காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய நண்பர்கள் கூட உங்களுக்கு சந்தோஷமாக உதவக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமண விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அலுவலகம் போன்ற வெளியிடங்கள்ல இன்றைக்கு ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆகவே அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல அலுவலகம், வீடு போன்ற அமைப்புகளில், தொழில் அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் மிதுனத்திற்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்திருக்கிறார். தேய்பிறை அமைப்பாக இருக்கிறார். கடன் பற்றிய குழப்பங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சில நேரங்களில் இன்றைக்கு பிரயாணங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி தத்து புத்துன்னு இருக்கும். அதாவது ஒன்றும் நடக்காது. ஒருத்தர் நினச்சி போனோம், இப்போ தான் கிளம்பி போனார் அப்படின்ற மாதிரி அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா, இப்போ தான் கிளம்பி போனார், நம்ம இங்கேருந்து கிளம்புனதே அரை மணி நேரம் கிளம்பியிருப்போம். ஒரு சோம்பலான ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. ஏழு மணிக்கு கிளம்புனா அவரை எட்டு மணிக்கு பிடிச்சிடலான்னு பார்த்தா நம்மளே ஏழரை மணிக்கு கிளம்புனா அவரை எப்படி போய் பிடிக்க முடியும்? உங்களுக்காக ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணாருங்க, போயிட்டாருங்கன்ற மாதிரி ஒரு பயண முடிவில் ஒரு ஏமாற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிமாநிலத்திலிருந்து வரக்கூடிய தகவல் கூட எல்லாம் தள்ளி தள்ளி போகுதுன்ற மாதிரி கூட இருக்கும். இன்றைக்கி பணம் கொடுக்குறேன்னு சொன்னவர் கூட என்ன ஒரு ஒரு வாரம் தள்ளி போடுறது, அல்லது இந்த வேலையை இன்றைக்கி முடிச்சிடலாங்க, இன்றைக்கி வாங்க இதை பண்ணி முடிச்சிடலாம் என்கின்றவர் இன்றைக்கு வர முடியாமல் போவது என்பது போன்ற எல்லாம் தள்ளி போகக்கூடிய நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு வீண் விரய செலவுகளும் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அசுப செலவுகள் என்று சொல்லப்படக்கூடிய மருத்துவ செலவுகள் உங்களுக்கு தான் இல்லை, ஒரு குடும்பத்தில் அம்மா, தாத்தா, பாட்டி, அப்பா இந்த மாதிரியான வயதானவர்கள் எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வீண் விரயங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்குதுங்க. கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய, வெற்றிகள் வரக்கூடிய நல்ல நாள்.
சட்ட நடவடிக்கைகளில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஆதரவான ஆறுதலான சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஒரு நல்ல வழக்கறிஞர் கிடைப்பது, ஒரு நீதித்துறையினுடைய ஒரு நிலையில நல்ல அறிமுகங்கள் கிடைப்பது என்பது மாதிரியாக இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு பின்னடைவுகள் அத்தனையும் விலகக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமையுங்க. அண்ணன் அக்காள்கள் பேரில் கொண்டிருந்த ஒரு ஒரு மாதிரியான மனக்கலக்கம் கூட ஒரு மாதிரி, இவங்க என்னங்க, இவங்க என்னதான் இருந்தாலும் கூட பிறந்தவங்க இந்த நேரத்தில் எனக்கு உதவியை செஞ்சுருக்கணும் இல்லையா, இதை கூட செய்யலையே என்ற மாதிரி மற்றவர்களுடைய நிலைமைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் தன்னைத்தானே நொந்து கொண்டிருந்த நிலைமைகள் எல்லாம் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பங்காளி தகராறுகள் விலகக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டுங்க. குடும்ப ஒற்றுமை அப்படியே மேலோங்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு நிலையில கூட்டு குடும்பமாகவே இருந்தெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தனி குடித்தனம் போவது, பாகப்பிரிவினை பண்ணுவது போன்றதை தள்ளி வைக்கலாம் என்கின்ற சில பல எண்ண மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமையும். சிகப்பு நிறமுள்ள தொழில் அமைப்புகளை கொண்டிருப்பவர்கள், செங்கல் சம்பந்தப்பட்ட, கட்டிடம் சம்பந்தப்பட்ட, நிலம் சார்ந்த தொழில் அமைப்புகளை செய்பவர்களுக்கு இன்றைக்கு நிறைவான லாபம் கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி இன்றைக்கு ஜீவனஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். வியாபாரம் நல்ல லாபமாக இருக்கும், தொழில் நல்ல லாபமாக இருக்கும், விவசாயம் கை கொடுக்கும். என்ன துறையில் இருக்கிறீங்களோ அவைகள் அத்தனையும் அப்படியே சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. படிப்பு கூட இன்றைக்கு என்ன படிப்பு படிக்கலாம், எது படிக்கலாம், பொதுவாக எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை இளைஞர்களுக்கு அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிலேயே மிகப்பெரிய அளவில் சந்திரமங்கல யோகம் என்கின்ற செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருப்பது கண் இன்றைக்கு, அதுவும் பத்தாம் இடத்துல தசம அங்காரகா என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய செவ்வாயோடு இன்றைக்கு சந்திரன் சேர்ந்திருப்பது கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லா நிறைவையும் கொடுக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு. சட்ட நடவடிக்கைகள், குற்ற நடவடிக்கைகள், காவல்துறை, நீதிமன்றம் போன்ற அமைப்புகளை அலைந்து திரிந்தவர்களுக்கு வெற்றிகள் வரக்கூடிய அளவிற்கு, வழக்குகள் முடியக்கூடிய அளவிற்கு சாதகமான திருப்பங்கள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். பெண் சகோதரிகளின் மூலமாக ஒரு நிலையில நல்லவைகளை அனுபவிக்காதவர்கள், தங்கையுடைய வாழ்க்கை, அக்காவுடைய வாழ்க்கை இந்த மாதிரி இருக்குது, இவர்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு உண்மையான சகோதரனாக அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நேர் செய்து சீர் செய்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள், அதற்கான அமைப்புகள் அத்தனையும் அடையாளம் காட்டப்படக்கூடிய உறுதியான நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்ற சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. மருத்துவத்துறை சார்ந்த அமைப்புகளோடு பரிசோதனை நிலையங்களை தொடர்பு கொண்டவர்கள், மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, மெடிக்கல் ரப் வச்சிருக்கிறவங்க, பார்மசி கடைகள் வச்சிருக்கிறவங்க, பார்மசி கடைகளில் வேலை செய்யக்கூடியவர்கள் அல்லது அதற்கான உற்பத்தி நிலையங்களில் மருந்து மாத்திரைகள் உற்பத்தி போன்ற அமைப்புகளோடு ஒரு நிலையில கியூர் ஆகக்கூடிய அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு நிறைவான தனலாபம் பணலாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தெய்வ நம்பிக்கைகள் இன்றைக்கு அதிகமாக ஏற்படும். சிலருக்கு முருக வழிபாடு கடுமையாக ஒரு அளவில் நல்ல விதமாக சித்திக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். தெய்வம் போல ஒருவர் எதிரில் வந்தார், அவர் இதை இன்னைக்கு அப்படியே செய்து கொடுக்கார் என்பவர் மாதிரியான தெய்வத்தின் அமைப்புகளை அப்படியே உச்சரிக்கக்கூடிய, தெய்வத்தின் நிபந்த நினைவுகளை அப்படியே மனதில் ஏற்றிக்கொள்ளக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சொந்த ஊரிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கும். வீடு கட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அல்லது ஃப்ளாட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான சாதகமான திருப்தியான பதில்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. சந்திரன் ஒன்பதாம் இடத்தில் வலுத்து அமர்ந்திருக்கின்ற இந்த நாளில் மன நிறைவுகள் மாலைக்கு பிறகு கிடைக்கக்கூடிய எல்லாம் நன்மையாக நடக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. ராசிநாதனும் பாக்கியாதிபதி இன்றைக்கு ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள். ஆனாலும் எட்டாம் இடம் சந்திரனுக்கு நல்லது இல்லைங்களே. சந்திராஷ்டம நாளில் தேய்பிறை சந்திராஷ்டமமாக இருக்கும்போது கொஞ்சம் குழப்ப குழப்ப அமைப்புகள் வரும். யாரையும் நம்பி ஏமாந்துட தேவையில்லாத நாளாக இந்த நாள் இருக்கும். யாராவது ஒருத்தர் உங்களை ஏமாற்றுவார், அதுவும் தெரிஞ்சே ஏமாற்றுவார். அதனால் அந்த இரக்கம் அப்படி இப்படின்றது மாதிரி ஒரு இந்த சிந்தனைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பாவம் போனால் போகிறார் அப்படின்றது தயவுசெய்து இன்றைக்கு சந்திராஷ்டம நாளாக இருப்பதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடாது. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இன்றைக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கு உலகமே வந்து ஏமாற்றுக்காரர்களுடைய உலகமாக இருக்கிறது. ஒரு நிலையில் கோபக்காரர்களாக இருந்தாலும் இரக்க சிந்தனை உள்ளவர்கள் நீங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் தவறாக வழிநடத்தப்படுவீர்கள், தவறாக திசை திருப்பப்படுவீர்கள். ஆகவே சோசியல் மீடியாவில் வரக்கூடிய தகவல்களை இன்றைக்கி பணம் அனுப்புங்க, அன்றைக்கி பணம் அனுப்புங்க, ஒரு ஐயாயிரம் அனுப்புங்க, ஐநூறு அனுப்புங்க, நான் திருப்பி கொடுத்துட்றேன், இந்த மாதிரியான விஷயங்களை நம்பாமல் நேரடியாக எவர் வந்தாலும் தீர ஆராய்ந்து பார்த்து அதற்கு பிறகு நம்பி ஒரு உதவியை செய்யக்கூடிய நாளாக சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பணம் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். பணம் கொண்டு போபவர்கள் வருபவர்கள் பத்திரமா இருக்கணும். டிராவலில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க சந்திராஷ்டம நாளான இன்று அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மங்கள யோகம் ஏழாம் இடத்தில் வலுத்து அமர்ந்திருக்கின்ற சிறப்பான நாள் இன்றைக்கு. ராசியை இன்றைக்கு சந்திரனும் செவ்வாயும் உங்கள் ராசிக்கு ரெண்டா அப்படியே யோகாதிபதிகள் அவர்கள் ரெண்டு பேருமே. இந்த யோகாதிபதிகள் ராசியை வலுத்து பார்க்கின்ற ஒரு அமைப்பு கோபதாபங்களை குறைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை. மனைவி கிட்ட கணவன்கிட்ட இருந்து வந்த கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். ஒருத்தர் ஒருத்தர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், இவர் இப்படி சொன்னார், அவர் இப்படி சொன்னார். மிக மிக முக்கியமாக அந்த சகுனி வேலை பார்க்குறாங்க பாருங்க. ஒரு மூணாவது மனுஷர், குடும்பத்திற்கு தேவையில்லாத அல்லது ஒரு குடும்பத்திற்குள்ளே இருக்கக்கூடியவர், உங்கள் வீட்டுக்காரர் எப்படி, உங்கள் வீட்டுக்காரம்மா இப்படி, இந்த மாதிரியான மூட்டி விடக்கூடிய கோல் சொல்லக்கூடியவர்களுடைய பார்த்து அடையாளம் தெரிஞ்சிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். கடந்த காலத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு கூட குடும்பம் இணையக்கத்தை இணைஞ்சு தான் இருக்கணும், குழந்தைகளுக்காகவாவது நம்ம சேர்ந்து தான் இருக்கணும் என்கின்ற ஒரு நல்ல நன்மையான ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதை விட மிக மிக முக்கியமாக சொல்லப்போனால் முதல் திருமணம் தோல்வியுற்று ரெண்டாவது திருமணத்தை காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாவது திருமணம் நல்ல விதமாக அமையும் என்கின்ற நம்பிக்கை ஆதார அடிப்படை அம்சங்கள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நண்பர்கள்ட்ட இன்னைக்கு உதவிகள் கிடைக்கும், நீங்கள் நண்பருக்கு உதவ முடியும். பொருளாதார மேம்பாடுகள் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய சுப நாள். அதுவும் ரியல் எஸ்டேட்டு, பில்டிங் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு நல்ல அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. விளையாட்டுத்துறையில் சாதிக்கணும் அப்படின்ட்டு அதற்கான வாய்ப்புகள், கிரிக்கெட் விளையாடணும், ஃபுட்பால் விளையாடணும், இன்டோர் கேம்ஸ் விளையாடணும், செஸ் விளையாடணும், இந்த மாதிரி விளையாட்டுத்துறையில் சர்வதேச அளவுக்கு, இந்திய லெவலுக்கு, தமிழ்நாடு லெவலுக்கு பேர் வாங்கணுன்ற முயற்சிகளை கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்கார இளம் பிள்ளைகள் அனைவருக்குமே இன்றைக்கு நிறைவான நல்ல அமைப்புகள். இன்னையிலிருந்து ஒரு ஒரு வார காலத்திற்குள்ள சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நோய் தீரக்கூடிய நாள், கடன் தீரக்கூடிய நாள், சுப செய்திகள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் இருக்கும். எந்த வைத்தியம் பார்க்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் இருந்தவர்களுக்கெல்லாம் அதற்கான வைத்திய அமைப்புகள் நல்ல விதமாக அமையக்கூடிய அமைப்புகள். பாரம்பரிய வைத்தியத்தில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு உடனே நோய் தீரக்கூடிய நிலைகள் என அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடன் தொல்லைகள் கொஞ்சம் மட்டுப்படுங்க. கடன்காரர்கள் நம்பக்கூடிய நாள். மகர ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் அவங்க மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தவங்க எல்லாருமே இன்றைக்கு அப்படியே தலைகீழ் மாற்றமாக என்ன இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டார், இப்போ லேசாக எந்திரிச்சு வர்ற மாதிரி தெரியுது, இப்போதைக்கு அவரை போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், எப்படியும் கொடுத்துருவார். இந்த மாதிரியான மற்றவர்கள் உங்கள் மீது நம்பிக்கையை வைக்கக்கூடிய நல்ல நாளுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால் குதூகலம் ஏற்படக்கூடிய நல்ல நாள். குழந்தைகளை பற்றி ஒரு பெருமிதமான உணர்வு இன்றைக்கு வரும். ஐந்தாம் இடத்துல சந்திரன் வலுத்து மங்கள யோகத்தில் இருக்கிறார் இல்லையா? பிள்ளைகளுக்கான மங்கள நிகழ்ச்சியை இன்றைக்கி முடிவு பண்ண முடியும். இந்த மாதத்திலே ஏதாவது உறுதி கிருதி மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம். இந்த வருடத்தின் இறுதி அல்லது அடுத்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே குடும்பத்தில் கெட்டு மேலே சத்தம் கேட்கக்கூடிய மங்கள நிகழ்வுகள், ஒரு கல்யாணம் தான் இல்லைங்க, வளைகாப்பு, சீமந்தம் போன்ற அமைப்புகள், அல்லது ஏதேனும் ஒரு நிலையில் பெண் குழந்தைகளுக்கு வேலை கிடைச்சிருச்சு, பெண் குழந்தைகள் செட்டில் ஆயிட்டாங்க, ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்ந்திருக்கு. சில விஷயங்களை எப்படி வந்து அதை அணுகிறது, எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியல, முள்ளு மேலே சேலை விழுந்த கதையாக இதை இப்படி கொண்டு போகிறதா அப்படி கொண்டு போகிறதான்னு குழப்பத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்கார பெரியவர்கள் எல்லோருக்குமே தானாகவே இந்த பிரச்சனை அப்படியே படிப்படியாக தீருகின்ற அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சரி, இளையவர்களுக்கு என்ன நடக்குன்னு பார்த்தா மன அழுத்தங்கள் அப்படியே விலகும். வேலை நல்லா இல்லை, தொழில் நல்லா இல்லை, காசு பணம் நல்லா இல்லை, மரியாதை இல்லை, எல்லாருமே யாருமே மதிக்க மாட்டேன்றாங்க, எனக்கு என்னமோ தெரியல, எனக்கே சோம்பல் வந்துருச்சு, என்னை பார்த்து எனக்கே வெறுப்பாக இருக்குது. இந்த மாதிரியான நிலைமைகள் இருக்கக்கூடிய இளையவர்களுக்கு நல்லவைகள் மட்டுமே நடக்க ஆரம்பிக்கின்ற, எல்லாம் நிறைவாக இருக்க போகின்ற சுப நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு தாய் வழி நன்மைகள் ஏற்படக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. அம்மாவின் சொத்துக்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, அல்லது புகுந்த வீட்டில் அம்மாவின் பெருமை, அம்மா வீட்டு பெருமையை, பிறந்த வீட்டு பெருமையை நிலைநாட்டணும். கல்யாணத்தில் இவ்வளோ போடுறேன்னாங்க, கல்யாணத்தில் இதை எழுதி வைக்கிறேன்னாங்க, கல்யாணத்தில் இதை கொடுக்குறேன்னாங்க, இன்னும் நம்ம புகுந்த வீட்டில் பிறந்த வீட்டில் இதை செய்ய முடியல, புகுந்த வீட்டில் பேச முடியல, இந்த மாதிரியான இருதலை கொல்லி எறும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரெட்டை நிலையாக இப்படி அப்படியும் இருக்கக்கூடிய பெண்மணிகள் அனைவருக்குமே இன்றிலிருந்து ஒரு பதினைந்து நாட்களுக்குள் புகுந்த வீடு பிறந்த வீடு ரெண்டையும் சமமாக பார்க்கக்கூடிய, பிறந்த வீட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
தாய் கொடுத்த சீதனம், தாய் கொடுத்த வீடை வச்சு தொழில் பண்ணால் அது கொஞ்சம் சரியாக இல்லை, அல்லது அது கிடைக்காம போகும் போல தெரியுது, அல்லது உயிரில், அல்லது இந்த மாதிரி எழுதி வச்சதில் ஒரு சின்ன சின்ன வில்லங்கங்கள் இருக்குது, பங்காளிகள் அமைப்புகளில் இப்படி இருக்குது, தாத்தா பேரில் கூட்டுப்பட்டா இருக்குது, பாட்டி பேரில் இருக்குது, அப்படி இருக்குது. ஒரு சொத்தை பிரிச்சுக்கிறதுல இவ்வளவு பெரிய சங்கடங்கள் வருமானு தெரியவே இல்லைங்க. கை கெட்டுனது வாய் கெட்டலைங்க. சரியான நேரத்தில் கிடைக்கணும் இல்லையா? பசிக்கிற நேரத்தில் தானங்க சாப்பிடணும். மத்தியானம் மூணு மணி நாலு மணிக்கு மேலே சாப்பாட்டை கொண்டு வந்து வச்சு என்னங்க பிரயோஜனம்? இந்த மாதிரி ஒன்று சரியான நேரத்தில் செயல்படாதவர்களுக்கு அது மீண்டும் நல்லபடியாக செயல்படக்கூடிய ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். சந்தேகங்களுக்கு முடிவே இல்லை, சில கேள்விகளுக்கு அழிவே இல்லை அப்படிங்கிறத இன்றைய கேள்விக்கான ஒரு முன்னுரையாகவே சொல்லிடலாம். சில நேரங்களில் எத்தனை முறை விளக்கங்களை கொடுத்தாலும் கூட திரும்ப திரும்ப ஒரே கேள்விகள் அதிக அளவில் வருவது என்பது தவிர்க்க முடியாதது. ஏன்னா சமூகத்தில் அந்த அளவிற்கு ஒரே விஷயம் திரும்ப திரும்ப திகட்டப்படுகிற அளவிற்கு சொல்லப்படுகிறது இல்லையா? ஜோதிட ரீதியாக சொல்கிறேன். இன்றைய கேள்வியை பார்த்தீங்கன்னா, ராகு கேது தோஷம் இருக்கிறவர் அந்த தோஷம் இல்லாதவரை கல்யாணம் பண்ணிக்கலாமா ஐயா அப்படின்னு ஏற்கனவே ஒன்று ஓரிரண்டு முறைகள் பதில் தந்த கேள்வியாகவே இன்றைக்கு வந்திருக்கிறது. உண்மைதான். எத்தனை தடவை அதற்கான பதில் தெளிவுகளை கொடுத்தாலும் கூட சமூகத்தில் ஆழமாக வேரூன்றி இருக்கின்ற சில பல விஷயங்களை ஈஸியாக மாற்றிட முடியாதுன்றதுக்கு இந்த கேள்வியும் ஒரு உதாரணம். உண்மையை சொல்லப்போனால் ஜோசியமே இன்றைக்கு திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய அளவிற்கு மட்டுமா சுருங்கிடுச்சு. நிறைய பேர் ஜோசியர்கிட்ட எதுக்காக போகிறீங்க? வெறுமனே பத்து பொருத்தம் பார்க்கறதுக்காக மட்டும்தான் போகிறீங்க. பத்து பொருத்தம் என்பது சரியானது அல்ல, அது வந்து ஒரு ஆதாரமற்றது, அது வந்து இடையில் வரப்பட்ட ஒன்று. இந்த பத்து பொருத்தம் பார்க்குறவங்க யாருமே நன்றாக, எல்லோரும் நன்றாக இருப்பதில்லை. அதாவது பத்து பொருத்தம் பார்க்கக்கூடியதில் பாதி திருமணங்கள் அதுவாக அது ஒரு மாதிரியாக சரியில்லாத போயிடுது அப்படிங்கிறதே பத்து பொருத்தம் என்பது சரியில்லாதது என்பதற்கான விளக்கத்தை அடிக்கடி இங்கே நான் சொல்லிக்கிட்டு வரேன். அதே மாதிரி தான் இந்த செவ்வாய் தோஷம், ராகுகேது தோஷம் காலம் காலமாக ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாகவே தவறாக திசை திருப்பப்பட்டிருக்கின்ற நிலைமையில ராகு கேது தோஷம்னா அதாவது லக்கணம் ஒன்று, ராசி இரண்டு ஏழு எட்டு இந்த மாதிரியான இடங்கள்ல ராகு கேதுக்கள் இருந்தால் ராகு கேது ஜாதகம் அப்படின்ட்டு நீங்களா அப்படி ஒன்று முடிவு பண்ணிடுறீங்க. பெரும்பாலான ஜோதிடர்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. இதை விட ரொம்ப முக்கியங்க, திருமண தகவல் அமைப்பாளரே இன்றைக்கு ஜாதகத்தை பார்த்தோன்னே அவரே ஜோசியராக மாறி இந்த ஜாதகத்தில் ராகு கேது இருக்குது, இந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குது, இதுக்கு இதைத்தான் சேர்க்கணும் என்கின்ற மாதிரியாக ஜோதிடம் ஒரு நிலையில் எல்லார் கையிலையும் அல்லோல கல்லோப்பட்டு சின்ன பின்னப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. உண்மையில் ராகு கேது தோஷம் என்பதே இல்லை என்று சொல்லக்கூடிய ஜோதிடம் நான். அதாவது ஆயிரத்தில் லட்சத்தில் பத்து லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சில பல தோஷங்களை இன்றைக்கு எல்லாருக்குமாக சொல்லி நம்ம மிகைப்படுத்தி சொல்ல கற்றுக்கிட்டோம். ஏனென்றால் விதியை விட விதி விலக்குகளுக்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டிய இந்த சாஸ்திரத்தில் ஏழு எட்டு ரெண்டு ஒன்றில் ராகுகேது இருந்தாலே தோஷம் அப்படின்னு ஒரே நிலையில் முடிச்சிடுறீங்க. ஆகவே ஏழு எட்டு ரெண்டு ஒன்றில் அவர் இருந்தாலும் கூட சுப தொடர்புகள், சுபத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய குரு சுக்கிரன் வீடுகளில் இருக்கிறாரா, குரு சுக்கிர பார்வையில் இருக்கிறாரா, வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறாரா, மிக மிக முக்கியமாக ராகு கேதுக்களுடைய தசை இளமையிலேயே முடிந்து விடுகிறதா, எழுபது வயதிற்கு பிறகு வாழ்க்கை துணையை இழக்க இயற்கை அனுமதிக்கின்ற எழுபது வயதிர்களுக்கு பிறகு வருகிறதா என்பது மாதிரியான பல்வேறுபட்ட அமைப்புகளை சீர்தூக்கி பார்த்து தாங்க இந்த ராகு கேது தோஷத்தையே சொல்லணும். அப்படி இருந்தாலும் கூட இந்த தோஷம் உள்ளவரை தோஷம் இல்லாதவரை கண்டிப்பாக மணக்கலாம் என்பதுதான் மூல அமைப்புகளில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒன்று. தோஷ அமைப்புகள்லாம் மூல நூல்களில் எதுலேயுமே சொல்லப்படலைங்க. இடையில வந்த ஜோதிடர்களாக அவங்கவுங்க அனுபவத்தில் இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி தான் இன்றைக்கு ஈஸியாக ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பரு இருந்தாலே இப்படி அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஆகவே ராகு கேது தோஷம் என்பது முறையான அமைப்பில் பார்க்கப்படணும். ஆகவே இன்றைக்கு நிலையில் எல்லா ஜோதிடர்களாலும் திருமண தகவல் அமைப்பாளர்களாலும் அரைகுறை ஞானம் உள்ளவர்களாலும் சொல்லப்படுகின்ற இந்த தோஷம் இல்லவே இல்லை. தோஷமே இல்லாத போது அந்த தோஷம் இருக்கிறவர்கிட்ட அதை போய் இணைக்கலாமான்ற கேள்விக்கே இடமில்லை. ஆகவே தாராளமாக ராகு கேது இரண்டு ஏழு எட்டில் இருப்பவர்கள் கூட அது அந்த ரெண்டு ஏழு எட்டில் இல்லாதவர்களை நிச்சயமாக சேர்க்கலாம். இரண்டு ஜாதகங்களையும் பார்த்து இவர்களை இணைத்தால் நன்றாக இருக்குமா என்பதை தோஷங்களுக்கு அப்பாற்பட்டு ஆராயக்கூடிய ஒரு நல்ல ஜோதிடர் இதை கண்டிப்பாகவே ஒத்துக்கொள்வார். அந்த மாதிரியான அமைப்புகளை ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் கண்டிப்பாக இணைக்கலாங்க. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.